தற்போதைய உலகம் வந்து தொழில் அடிமைத்தனத்தால் உருவானது. அடிமைத்தனம்னா முதல்ல என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை பற்றி மட்டுமே யோசிக்கிறது, அதுதான் அடிமைத்தனம்ன்றது வந்து. இப்போ வந்து ஒரு குடிகாரன் என்ன பண்ணுறான், மதுவை பற்றி மட்டும்தான் யோசிப்பான். அடுத்த வேளைக்கு சரக்கு என்ன பண்ணுறது, அந்த பிராண்ட் அடிக்கணும், இந்த பிராண்ட் அடிக்கணும். குடிக்க அடிமையானவர் என்ன பண்ணுறாரு, அதை பற்றி மட்டும்தான் யோசிப்பார், வேறு எதை பற்றி மட்டுமே யோசிக்க மாட்டார். அதுபோல் வந்து ஒரு விபச்சாரம் செய்கிற விபச்சாரத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பார். அதுபோல் வந்து ஒரு புகைப்பிடிக்கிறவர், புகைக்கு அடிமை, சிகரெட் பிடிக்கிறவங்க, செயின் ஸ்மோக்கர், அதை பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்க. அதை அடித்து பார்க்கலாம், இதை அடித்து பார்க்கலாம் அப்படின்னு. அதுபோல் தொழிலை பற்றி மட்டுமே யோசிக்கிறாங்க பாருங்கள், ஒரு விஞ்ஞானி, ஒரு மருத்துவர். அப்போ இதுதான் அடிமைத்தனம்ன்றது, தொழில் அடிமைத்தனம் அப்படிங்கிறது. சிலர் வந்து வந்து கிரிக்கெட் பார்க்குறதுக்கு அடிமையாயிடுவாங்க. IPL match, அடுத்து டெஸ்ட்டு, இப்படி அதை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க பார்க்குறதுக்கு அடிமையாயிட்டாங்க. சினிமாவுக்கு அடிமையாகுங்க சிலர். ஃபஸ்ட்டு ஷோ, எந்த படம் வந்தாலும் சரி முதல் ஷோ போய் பார்த்துடணும். அப்படி பிடிக்குதோ பிடிக்கலையோ பார்த்துட்டே இருக்கணும், சினிமா பற்றி பேசிகிட்டே இருக்கணும். இதுதான் சினிமாவுக்கு அடிமையாகிறது. சிலர் நடிகர்களுக்கு அடிமையாயிடுவாங்க, ரசிகருங்கிற பேரில். நடிகர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் நடிக்கிறதுக்கு அடிமையாக இருப்பார். அப்படியே அடிமையாக அதை பற்றி மட்டுமே சிந்திச்சாதான் அது அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போக முடியும். ஒரு விஞ்ஞானி விஞ்ஞானத்தை பற்றி மட்டுமே எப்போதும் யோசிச்சாதான் அவர் விஞ்ஞானியாக இருக்க முடியும், விண்வெளிக்கெல்லாம் போக முடியும். அப்போ அடிமைத்தனத்தால் தான் நம்ம விண்வெளிக்கு போகணும். ஒரு தொழில் அடிமைத்தனம், இதைத்தான் நம்ம தொழில் அடிமைத்தனம் சொல்கிறோம். அப்போ விண்வெளிக்கு மனிதர்கள் ஏன் சென்றார்கள் என்றால் அடிமைத்தனத்தால் தான். நீ தொழிலுக்கு அடிமையானனால் தான். ஒரு விஞ்ஞானி வந்து அவர் குடும்பத்தை பற்றி யோசிக்கிறாரு, எல்லாத்தையும் பற்றி யோசிக்கணும். அவங்களால விண்வெளிக்கெல்லாம் போக முடியாது. எல்லாத்தையும் பற்றி, ஒரு குடும்பத்தை பற்றி, ஆடுறதை பற்றி, விளையாடுறதை பற்றி, ஒரு அரசியலை பற்றி, சினிமா பற்றி யோசித்தா ஒரு விஞ்ஞானி கண்டிப்பாக விண்வெளிக்கெல்லாம் போகவே முடியாது. அதுபோல் அதனால ஒரு நடிகரும் சரி, பெரிய கட்டிட பொறியாளர் அவ்வளோ பெரிய கட்டடத்தை கட்டுறாங்க, அவங்க கட்டடத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்க. அவங்களால அரசியலை பற்றிலாம் யோசிக்க மாட்டாங்க. அரசியலை பற்றி, சினிமா பற்றிலாம் யோசித்தா அவங்களால அவ்வளோ பெரிய கட்டடத்தை கட்ட முடியாது. அப்போ இது அடிமைத்தனத்தால் தான் அந்த கட்டடம் கட்டப்பட்டது. ஒரு விஷயத்தை பற்றி மட்டுமே யோசிக்கிறது, இதைத்தான் நம்ம அடிமைத்தனம்னு சொல்கிறோம். எல்லாத்தையும் பற்றி யோசிக்கணும், குடும்பத்தை பற்றி அதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கணும், விளையாடணும், உடம்பு ஆரோக்கியம். அதில் உடம்பு ஆரோக்கியத்தை பற்றியெல்லாம் ஒரு விஞ்ஞானி யோசிக்க மாட்டார், மருத்துவர் யோசிக்க மாட்டார். உடலை உறுதியாக வச்சுக்கணும், அதெல்லாம் முடியாது. எந்த ஒரு விஞ்ஞானியோ ஒரு மருத்துவரோ சிக்ஸ் பேக் வச்சுருக்க மாட்டார். ஏன்னா அதை பற்றி அவங்க சிந்திக்கவும் மாட்டாங்க. அவங்க சிந்தனை ஃபுல்லாக மருத்துவம் தான், அவங்க சிந்தனை ஃபுல்லாக விஞ்ஞானம் தான். இப்படி ஒரு விஷயத்தை பற்றி மட்டுமே யோசிக்கிறேன்னா இதைத்தான் நம்ம தொழில் அடிமைத்தனம்னு சொல்கிறோம். இதைத்தான் நம்ம அடிமைத்தனம்னு சொல்கிறோம். இதைத்தான் தொழில் அடிமைத்தனம்னு சொல்கிறோம். அத்தகைய தொழில் அடிமைத்தனத்தால் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாச்சுது.
அதனால் வந்து அடிமைத்தனம் கூடாது அப்படின்னா அப்போ இதுவும் கூடாது தானே. மதுவை பற்றி மட்டுமே யோசிக்கிறாரியா, எப்போ பார்த்தாலும் சரக்கை பற்றி மட்டுமே யோசிக்கிறார். திருடன் எப்போ பார்த்தாலும் திருட்டை பற்றி யோசித்தா மட்டும்தான் அவனால் திருடவே முடியும், பாதுகாப்பாக திருட முடியும். எல்லாம் மாட்டிப்பான். தெரியல உனக்கு ஒன்றும் தெரில, திருட தெரில அப்படின்னு சொல்லி அவங்க மாட்டிப்பாங்க. அதுபோல் ஒரு துணிந்து ஒரு முயற்சி, அதை பற்றி மட்டுமே யோசித்தாதான் இந்த அளவுக்கு அதிகமான துணிச்சல். ஒரு மருத்துவம், ஒருத்தரை நம்பி ஆப்ரேஷன் பண்ணுற ஒரு டாக்டர், அதை பற்றி மட்டுமே யோசித்தா மட்டும்தான் அந்த ஆப்ரேஷனை பண்ண முடியும். பல துறையை பற்றி நான் யோசிப்பேன்பா, சினிமா பற்றி யோசிப்பேன், அரசியலை பற்றி யோசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு டாக்டராக இருந்த அப்படின்னா உன் ஆப்ரேஷன் தப்பாக போயிடும். அந்த அந்த ஆப்ரேஷனை பற்றி, அந்த மருத்துவத்தை பற்றி மட்டுமே யோசித்தா தான் அவர் செய்கிற அறுவை சிகிச்சை எல்லா சிகிச்சையும் சரியாக மாறும். கொடுக்குற மருந்துகள் ஒழுங்காக வேலை செய்யும். தப்பான மாத்திரை கொடுத்துருவாங்க. பல விஷயத்தை பற்றி யோசிக்கிறவங்க தப்பான மாத்திரை கொடுத்து மருத்துவராகவே இருக்க முடியாது. பல விஷயத்தை பற்றி யோசிக்கிறது தான் ஒரு உண்மையான தன்மை. ஒரு முழுமையாக யோசிக்கணும். வாழ்க்கைன்னா ஒரு முழுமையாக யோசிக்கணும். உணவை பற்றி யோசிக்கணும், உணவை பற்றி யோசிக்கணும், குடும்பத்தை பற்றி யோசிக்கணும், குழந்தைகளை பற்றி யோசிக்கணும், மனைவியை பற்றி, கணவனை பற்றி, ஆடுறதை பற்றி, பாடுறதை பற்றி, கதை சொல்கிறத பற்றி, ஓவியத்தை பற்றி, கவிதையை பற்றி, அரசியலை பற்றி, சினிமா பற்றி, இப்படி எல்லாத்தையும் முழுமையாக யோசிக்கணும். அவங்க தான் முழுமையானவர்கள். ஒரு விஞ்ஞானிக்கு அரசியலை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாதுன்றவர், எனக்கு விஞ்ஞானத்தை பற்றி மட்டும்தான் தெரியும். அப்போ அவர்கிட்ட அரசியலை பற்றின அறியாமல் இருக்குது. விளையாட்டை பற்றிலாம் எனக்கு ஒன்றுமே தெரியாதுப்பா அப்படின்னு ஒரு மருத்துவர் சொல்லிடுவார். எனக்கு சினிமா பற்றி ஒன்றுமே தெரியாதுப்பா, அரசியலை பற்றி ஒன்றுமே தெரியாதுப்பா, குடும்பத்தை பற்றி ஒன்றுமே தெரியாதுப்பா, நானே லேட்டாக போவேன், எல்லோரும் தூங்கிடுவாங்க, என் ஒய்ஃபு அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாங்க, நான் இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறேன், என் பிள்ளைகள்லாம் படுத்து தூங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போனால் இந்த மாதிரி தான் வந்து குடும்பத்தை பற்றி ஒன்றும் தெரியாது, என் மூத்தவனை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, இளைய பிள்ளையை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, நாங்கள் பேசிக்கிட்டே கிடையாது, அதுக்கெல்லாம் எங்கப்பா நேரம். இந்த மாதிரி ஒரு துறை இப்போ ஒரு தொழிலுக்கு அடிமையானவர்கள் அவர்களுக்கு வேறு எந்த விஷயத்தை பற்றி மட்டுமே தெரியாது, அறியாமை மிகுந்தவர்கள். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் அறிவுடையவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அறிவால் தான் அப்போ இதுதான் அடிமைத்தனன்றது. இப்படிப்பட்ட அடிமைத்தனம் நிரம்பிய அறிவால் உருவாக்கப்பட்டது தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். தொழில் அடிமைத்தனத்தால் உருவானது தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் தற்போதுள்ள. அப்போ நம்ம அடிமைத்தனத்திலேருந்து விடுபடணும், நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது அப்படின்னா நம்மளை பற்றி நம்ம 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 சார்ந்த முழுமையாக எல்லாத்தையும் பற்றியும் யோசிக்கணும். விளையாட்டை பற்றி யோசிக்கணும். ஏன்னா விளையாட்டு நமக்கு தேவையாக இருக்குது. ஏன்னா அது நமக்கு உடல் ஆரோக்கியத்தை தரும். அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கிது, அதில் ஒரு அற்புதமான சந்தோஷம். காதலை பற்றி யோசிக்கணும், அதில் ஒரு சந்தோஷத்தை கிடைக்கிது. இப்போ ஒரு மருத்துவரை பற்றி யோசிக்கிறார்ல, அவர் என்ன முடிவு எடுக்கிறார் அப்படின்னா, இனிமேல் நம்ம முழுமையாக யோசிக்கணும், வெறுமனே மருத்துவத்தை பற்றி மட்டுமே யோசிக்கக்கூடாது. அப்படி யோசித்தா எல்லாருக்கும் நன்மை கிடச்சிருமா? எல்லாருமே புகழ் பெற்று விடுவார்களா? இல்லை விஞ்ஞானத்தை பற்றியே யோசித்தா உனக்கு உலக புகழ் கிடச்சிருமா? யாராவது 1-2 பேருக்கு தான் கிடைக்கும். அதில் நிறைய அரசியல் இருக்குது. தகுதி இருந்தும் அந்த அரசியல் தான் இங்கே திறமையாக இருக்குது. பாலிடிக்ஸ் பண்ணி நீ அந்த இடத்துக்கு போகிறல்ல, அதுதான் உனது திறமையாக இருக்குது. தகுதி என்பது நீ ஒரு இப்போ வந்து அரசியலில் வந்து ஒரு பெரிய ஆளாகிற, முதலமைச்சர் ஆகிறன்னா உனது தகுதி என்பது என்னது? உன்னுடைய பொது நலன் தான் உன்னுடைய தகுதி. ஆனால் திறமை என்பது எது? அந்த இடத்துக்கு போகிறது. தகுதி நிறைய பேர்கிட்ட இருக்குது. இந்த மக்களுக்கு இதை செய்யலாம், அதை செய்யலாம், இதெல்லாம் இந்த மாதிரி நல்ல திட்டங்கள்லாம் இருக்குது, இந்த மாதிரியான விஷயத்தை யோசிக்கிறாங்களா, அதான் தகுதி. ஆனால் திறமைங்கிறது என்னது? அந்த இடத்துக்கு போகிறது. அதுக்கு அரசியல்லாம் செய்யணும், முன்கூட்டியே தயாராகணும். இப்படி நிறைய பேர் அந்த திறமைகளை வந்து தோற்று போயிடுவாங்க. திறமை இருந்தாலும் பல்வேறு திறமை படைத்தவர்களோடு ஏற்படுகிற போட்டியில் ஒரு சிலர் தான் வெற்றி பெறுவார்கள். அவர்களுக்கு பின்புலம்லாம் தேவை, நிறைய பேருடைய சப்போர்ட்டு தேவை. அவங்க அப்போ யாராவது 1-2 பேர் தான் ஜெயிப்பாங்க. நீ தொழிலுக்கு அடிமையாக இருந்து எல்லாருமே வெற்றி பெற்று விட்டார்களா? தொழிலுக்கு அடிமையாகி எல்லாரும் வெற்றி பெற மாட்டாங்க. ஒரு சிலர் தான் வெற்றி பெறுவாங்க. ஒரு சிலர் பல பேர் தோற்று தான் போவாங்க. அரசியலில் கோடிக்கணக்கான பேர் அரசியலில் ஈடுபாடு உடையவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் வந்து அங்கே ஜெயிக்கிறவங்க பாரு, வெளியில் தெரிகிறவங்க யார்? கொஞ்சம் பேர் தான். ஒரு சும்மா ஓராயிரம் பேர் தான் தெரிவாங்க. ஆனால் பல கோடி பேர் அங்கே தோற்று தான் போகிறாங்க அரசியலில். அதாவது சினிமாவுக்கு முயற்சி பண்ணி அதை பற்றியே யோசித்து ஜெயித்தவங்க எத்தனை பேர்? கொஞ்சம் பேர் தான். அப்போ எல்லாருமே ஜெயிக்கணும்பா. எல்லாருமே ஜெயிக்கணும் அப்படின்னா நீ அந்த அந்த ரூட்டை விட்டுரு. ஒரு துறைக்கே அடிமையாகிறல்ல, அதில் வந்து ஏமாற்றம் தான் மிஞ்சும். அதான் வரலாறு. வரலாறு எடுத்து பார்த்தா ஒரு துறையை பற்றியே யோசித்து ஜெயித்தவங்க கொஞ்சம் பேர் தான், ஏமாந்து போனவங்க தான், தோற்று போனவங்க தான் நிறைய பேர். அதனால் என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் பற்றியுமே யோசித்து எல்லாருமே ஜெயிக்கணும். நீ விளையாட்டை பற்றி யோசி, தினமும் 1 மணி நேரம் விளையாடு. தினமும் வந்து குடும்பத்தை பற்றி யோசி, குடும்பத்துக்காக தினமும் ஒரு 2 மணி நேரத்தை செலவிடு. தொழிலை பற்றி யோசி, தொழிலில் தினமும் ஒரு 3 4 மணி நேரம் செலவிடு. இந்த மாதிரி உடற்பயிற்சியை பற்றி யோசி, உடல் உழைப்பை பற்றி, விளையாடுறதை பற்றி யோசி, தினமும் 1 மணி நேரம் விளையாடு. இந்த மாதிரி கதைகள் சொல்கிறது, கலந்து காதலிப்பது பற்றி யோசி, தினமும் 1 மணி நேரம் காதலி. உடலுறவு பற்றி யோசி, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கட்டி பிடிச்சி முத்தம் கொடு. உடலுறவு வச்சுக்க முடியல அப்படின்னா ஒரு நாள் டெய்லி வச்சுக்க முடியலன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாளைக்கு விட்டு ஒரு நாள், இந்த மாதிரி உடலுறவு பற்றி யோசி. அப்போ இது எல்லாராலையும் வெற்றி பெற முடியும். இந்த யோசனை எல்லோருக்குமே வெற்றி தரும், ஏமாற்றத்தை தராது. எல்லாராலையும் நான் தினமும் 1 மணி நேரம் விளையாடணும்னு நினச்சா அதுக்கு இங்கே யாரும் அரசியல் பண்ண போகிறதில்ல. ஆனால் நீ முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா உன்னை விட மாட்டாங்க. அதுபோல் நான் வந்து ஒரு விஞ்ஞானி ஆகணும், ஒரு விஞ்ஞானி ஆகணும்னா அதுலேயே நிறைய அரசியல் நடக்கும். ஒரு தலைமை விஞ்ஞானியாக நான் மாற வேண்டும், ஒரு தலைமை மருத்துவராக மாற வேண்டும்னா அதில் நிறைய அரசியல் இருக்குது. உன்னை காலை இழுத்து விடுறதுக்குன்னு நிறைய பேர் இருப்பான். அப்போ நீ ஏமாற்றம், இதில் வந்து ஏமாந்து ஏமாந்து போகிறது, தோற்று போகிற வாழ்க்கை வந்து இந்த மாதிரி அடிமைத்தனம் நிரம்பிய ஒரு வாழ்க்கை. ஒரு தொழிலை பற்றி மட்டுமே யோசிக்கிறதுனால நீ ஜெயிச்சிட மாட்ட. ஆனால் உனக்கு ஒரு வெற்றி இருக்குது. எங்கே இருக்குன்னா உத்தரவாதம். நீ வெற்றி பெறுகிற ஒரு வாழ்க்கை. எல்லாருமே இந்த உலகத்தில் வெற்றி பெறணும் அப்படின்னா அதற்கு ஒரு வழி இருக்குது. அப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது. அதுதான் வந்து என்னது முழு நீ விளையாடணுமா, டெய்லி 1 மணி நேரம் விளையாடு.
அதில் உனக்கு ஒரு வெற்றி இருக்குது. ஆனால் வந்து நீ ஒரு கிரிக்கெட் விளையாடுற அல்லது கிரிக்கெட் துறையில் நான் ஒரு இந்தியன் கிரிக்கெட் டீமில் இடம் பிடிக்கணும் அப்படின்னா அதற்காக முயற்சி செய்கிறவங்க பல ஆயிரக்கணக்கான பேர். அதனால் அங்கே இடம் கிடைக்கிறதுக்கு நூற்றுக்கணக்கான வீரர்களுக்கு தான் அங்கே இடம் கிடைக்கும். மற்றபடி பல ஆயிரக்கணக்கான வீரர்கள், லட்சக்கணக்கான வீரர்கள் கூட கனவு காணுவாங்க இந்தியன் டீமில் இடம் பிடிக்க மாட்டாமான்ட்டு. கிடைச்சவங்களுக்கு ஒரு சில பேருக்கு தான் இடம் கிடைக்கும். பல பேர், நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் தோற்று போகிறாங்க. ஒரு சில 100 பேர் தான் அங்கே ஜெயிக்கிறாங்க. அப்போ அது தேவையில்லை. அப்போ நீ தினமும் 1 மணி நேரம் விளையாடு. எந்தவித பரிசு நோக்கம் இல்லாமல் விளையாடு. பரிசுக்காக ஆசைப்படாத, விருதுக்காக ஆசைப்படாத, உன் சந்தோஷத்துக்காக 1 மணி நேரம் விளையாடு. அப்போது உனக்கு அதில் ஏமாற்றமே இல்லை. அதை ஒரு யாரும் வந்து தடுக்க போகிறதில்ல. அதுபோல் உன் குடும்பத்தோடு உட்காந்து 1 மணி நேரம் பேசு, 2 மணி நேரம் செலவிடு. உன் கணவனோட, மனைவியோட, குழந்தைகளோட, தாத்தாவோட, அப்பாவோட, அதை யாரும் தடுக்க போகிறதில்ல. அதை யாரும் அரசியல் பண்ண போகிறதில்ல. அதுபோல் உன் தொழிலாக ஒரு விவசாயம், அதில் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் உழைக்கணும். அதை யாரும் தடுக்க போகிறதில்ல. உன்னுடைய தொழில், ஒருவேளை உன்னுடைய தொழில் அரசியலாக இருந்து நான் முதலமைச்சர் ஆகணும்னா அவ்வளோ ஈஸியாக உன்னை விட மாட்டாங்க. அப்போ அது தேவையில்லை. கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. அப்போ எல்லாருமே ஒரு வாழணும், ஏமாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த மாதிரி அடிமைகளாக நீங்கள் இருக்காத. ஒரு தொழிலுக்கு அடிமையாகாத, ஒரு விஞ்ஞானத்துக்கு அடிமையாக விஞ்ஞானியாகவே இருக்கிறது ஏமாற்றத்தை தான் தரும். எல்லாருக்கும் அது வெற்றியை தராது. அப்போது நீ வந்து எல்லாருக்கும் ஏமாற்றத்தை தராத வெற்றியை தருகிற ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே தினசரி எல்லாருக்கும் விளையாடணும். காதல், உடலுறவு, குடும்பம், ஆடல் பாடல், நிர்வாகம், சுற்றுப்புற தூய்மை, அவரவர் உணவை அவரவரே சமைப்பது, தேடுவது, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இது எல்லோருக்குமே வெற்றியை தரும், எல்லோருக்குமே ஏமாற்றத்தை தராது. ஒருத்தர் கூட இதில் ஏமாற மாட்டாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை இது. நம்ம வாழ்க்கையில் ஏமாந்துடக்கூடாது. அதுதான் வந்து எல்லாத்துக்கும் ஏமாந்துட்டோமே அப்படின்னு புலம்புறவங்க தான் நிறைய பேர். ஒரு சிலர் தான் உலக புகழ் அளவுக்கு புகழ் பெறுறாங்க. கோடிக்கணக்கான பேர்கள் ஏமாந்து தான் போகிறாங்க இந்த வாழ்க்கையில். அவங்க மட்டும் உலக புகழ் அடைஞ்சிட்டாங்களா, அவங்க வந்து ஆகா ஓஹோ, நான் இவர் தான் எனக்கு பண்ணார், அவர் தான் எனக்கு பண்ணார், அதனால தான் நான் இப்படி ஆகிட்டேன், பொப்படி ஆகிட்டேன், கொப்படி ஆகிட்டேன்னு சொல்லி பீத்திக்கிட்டு அடக்கிற வேண்டிய அவர் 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 என்ன சொல்கிறாருன்னு எல்லாரும் அவர் வாயவே பார்த்துட்டு கிடக்கணும். எப்படியான்னு வாயை பார்த்துட்டு அவர் என்ன பெரிய பராக்கிரமசாலி மாரி பீத்திட்டு கிடப்பார் உலகம் முழுக்க. ஒரு சினிமாவிலையும் சரி, அரசியல்லையும் சரி, இப்படி தான் யாராவது 1-2 பேர் அவங்களுடைய புகழ் பாடுறது தான் நம்முடைய வேலை. அவங்க எப்படி ஜெயிச்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது தான் நம்முடைய வேலையாக இருக்கும். தோற்று வேடிக்கை பார்க்குறவங்களோட வேலையாக இருக்குது. வேடிக்கை பார்க்குறவனும் மனுஷன் தானே, அவனும் ஜெயிக்கணும், அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அவனுக்கும் புகழ் தேவை, அவனுக்கும் ஒரு மரியாதை தேவை. இன்றைக்கி மரியாதை எல்லாத்தையும் ஒரு சிலர் எடுத்துக்கொள்கிறார்கள், மற்றவர்கள் அவர்களுடைய மரியாதையை வேடிக்கை பார்க்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படி ஏமாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும்னா எல்லாத்தையும் பற்றி ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும்தான் முடியும்.
நீங்கள் ஒரு துறையில் அடிமையாகி, ஒரு தொழிலுக்கு அடிமையாகி அதை பற்றியே சிந்திச்சிங்கன்னா ஆடம்பரமாக வாழ முடியும். உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும். ஒரு மருத்துவத்தை பற்றி மட்டுமே சிந்திச்சிங்கன்னா நீங்கள் மருத்துவர் ஆகிடுவீங்க, உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் மருத்துவத்தை பற்றி மட்டும்தான் சிந்திப்பீங்க. உங்களால் வந்து குடும்பம் இப்படி நிறைய விஷயம் இருக்குது, விளையாட்டு இப்படி நிறைய விஷயம் இருக்குது. அதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் கடைசியில் வந்து ஏமாந்து தான் போவீர்கள். ஒருத்தர் மருத்துவர் மருத்துவத்தை பற்றி மட்டுமே யோசிக்கிறாரா, அவருக்கு வந்து உணவு எப்பவும் தயாராக இருக்கும். யாரோ சமைத்த உணவே சாப்பிடுவார். எது கொடுத்தாலும் அவர் சாப்பிடுவார். ஏன்னா அவருடைய சிந்தனை எல்லாமே, ஆசைகள் எல்லாமே மருத்துவத்தை பற்றி. அது மாதிரி விஞ்ஞானி விஞ்ஞானத்தை பற்றி மட்டுமே யோசிப்பார், உணவை பற்றி யோசிக்க மாட்டார். அவருக்கு தேவையான உணவே சமைத்து கொடுத்து விடு. கடைசியில் பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னா, இவர் சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த உணவை பற்றின அறிவு எதுவுமே இல்லாமல், விஞ்ஞானத்தை பற்றின அறிவு தான் எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு உணவை பற்றின அறிவு எதுவுமே இல்லாமல் கொடுத்ததை சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் நோயாளி ஆகிடுவார். நோயாளியான பிறகும் இவர் விஞ்ஞானத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பார். நிறைய பணம் வந்துடும். அந்த பணத்தை வச்சு ஒரு பிஏ போட்டு நான் என்ன சாப்பிடணும்னு டாக்டர்கிட்ட கேளு, அவர் டாக்டர் சொல்கிறத எனக்கு நீ சமைச்சு கொடு வேளா வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் விஞ்ஞானத்தை பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு விஞ்ஞானத்தை பற்றி யோசிச்சுட்டு இருப்பார். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நாம் வந்து எந்த விதத்துலையும் ஏமாந்துடக்கூடாது, நோயாளியாகி விடக்கூடாது. உடம்பு உறுதியாக இருக்கணும், நல்ல இளமையை அனுபவிக்கணும். வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா உடம்பு உறுதியாக இருக்கணும். உடம்பு தான் கருவி வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு. அதனால் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், நோய் வந்து விடக்கூடாது, உடம்பை உறுதியாக வச்சுக்கணும். அப்போ தான் காதல், காமம், உடலுறவு, அன்பு, பாசம், குடும்பம், ஆடல், பாடல், விளையாட்டு, இப்படி ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை, ஏமாற்றம் இல்லாத வாழ்க்கை. இந்த வாழ்க்கை எல்லாராலையும் வாழ முடியும். எல்லாருமே புகழ் பெற முடியாது. இந்த பெரிய புகழ் இருக்குல்ல, இன்றைக்கி இருக்கிற புகழ் இருக்குல்ல, உலகளாவிய புகழ், இது எல்லாருமே பெற முடியாது. ஆனால் எல்லாராலையும் நான் சொல்கிற ஒரு எளிமையான வாழ்க்கை, இதுலேயும் ஒரு புகழ் இருக்குது. ஒரு நல்ல தந்தையிடமிருந்து, ஒரு நல்ல தந்தைக்கு பிள்ளைகளிடமிருந்து புகழ் கிடைக்கும். நீ எளிமையான வாழ்க்கை வாழும்போது ஒரு நல்ல தந்தையாக இருந்தால் பிள்ளைகள் உன்னை புகழ்வார்கள். நல்ல கணவனாக இருந்தால் மனைவி உன்னை புகழ்வார்கள். நல்ல மனைவியாக இருந்தால் கணவன் உன்னை புகழ்வார்கள். நல்ல தாயாக இருந்தால் பிள்ளைகள் உன்னை புகழ்வார்கள். நல்ல உறவினராக இருந்தால் உறவினர்கள் உன்னை புகழ்வார்கள். நல்ல நண்பராக, நல்ல உறவினராக, நல்ல தொழில் செய், ஒரு 4 மணி நேரத்துக்கு நல்ல விளையாடு, இது எல்லாமே புகழை தரும். விளையாட்டுலேருந்து நமக்கு ஒரு புகழ். நீ விளையாண்டா அதில் வந்து உனக்கு ஒரு புகழ் கிடைக்கும். 1 மணி நேரம் விளையாண்டா போதும். இந்த மாதிரியான எளிமையான புகழுக்கு ஆசைப்பட வேண்டும். இது யாருக்குமே ஏமாற்றத்தை தராது. இந்த உலகமே புகழுன்னு சொல்லிட்டு ஒரு துறையில் போய் உழைக்கிறப்பர், ஒரு கட்டிட பொறியாளராக அல்லது அரசியலில் போயிட்டு இந்த உலகமே என்ன புகழணும் அப்படின்னு நினைக்கிற, அப்படின்னு நினைக்கும் போது தான் அப்படி நிறைய பேர் புறப்பட்டு போய் ஏமாந்து போனவங்க தான் நிறைய பேர். அப்போ ஏமாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னா தியாகிகள் இவங்கெல்லாம் ஒரு துறையில் போய் எனக்கு உலகளாவிய புகழ் பெறணும் அப்படிங்கும்போது பல விஷயத்தை தியாகம் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு புகழ் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் பற்றி யோசிக்கணும், எல்லாத்தையும் பற்றி ஒரு முழுமையான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும்.